நாம் அவரில் நிலைத்திருக்கிறோம். ஒன்று யோவான் நான்கு பதிமூன்று. உன்னுடைய ஆத்துமா வாசம் பண்ணும்படியாக ஒரு வீடை நீ விரும்புகிறாயா? அப்படியானால் அதனுடைய விலை என்ன என்று நீ கேட்கக்கூடும். ஒரு பெருமையான இருதயம் செலுத்தும்படியான விலையை விட இது நிச்சயமாக மிக குறைவுதான். இதற்கு விலையும் இல்லை, கிரயம் செலுத்த வேண்டிய அவசியமும் இல்லை. நீ அதற்காக ஒரு நல்ல வாடகை தொகையை செலுத்த வேண்டுமென்று எண்ணுகிறாயா? இயேசுடைய அன்பை பெற்றுக்கொள்ளும்படியாக நீ எதையாகிலும் செய்ய வேண்டுமென்று விரும்புகிறாயா? அப்படியானால் இந்த வீட்டை நீ பெற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் இதற்கு விலையும் இல்லை, கிரயமும் இல்லை. இந்த எஜமானுடைய வீட்டை நீ போக்கியத்திற்கு நித்திய நித்தியமாய் வாழும்படியாக எடுத்துக்கொள்ள விரும்புவாயானால் அதற்காக நீ செலுத்த வேண்டியது ஒன்றுமே கிடையாது. அவரை நேசித்து அவருக்காக உன் வாழ்நாள் முழுவதும் பணி செய்யும்படியானதை தவிர வேறொன்றுமில்லை. அவ்விதமாக நீ இயேசுவை ஏற்றுக்கொண்டு எடுத்துக்கொண்டு அதில் வாசம் பண்ண விரும்புகிறாயா? இந்த வீடானது மிக நன்றாக எல்லா பொருட்களோடு கூட உள்ள ஒன்று. இதில் எல்லா ஐஸ்வர்யங்களும் உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் செலவிடுவதற்கு மேலான அளவில் வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கு இயேசுவோடு கூட நீ நெருங்கிய உறவு கொண்ட ஒரு வாழ்க்கையையும் அவருடைய அன்பில் திளைத்து மகிழ்ச்சியுள்ள ஒரு வாழ்க்கையையும் உன்னால் கொள்ள முடியும். இதன் மேசையில் உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் நன்றாக வாழ்வதற்குரிய தேவையான அனைத்தும் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. நீ தளர்வடைந்து சோர்ந்து போகிற வேளையில் இயேசுவில் இங்கு நீ இளைப்பாறுதலை காண முடியும். இங்கிருந்து நீ மேல் நோக்கி பார்த்து பரலோகத்தையும் கூட பார்க்க முடியும். அப்படியானால் இந்த வீடு உனக்கு வேண்டுமா? ஒருவேளை உனக்கு வீடு இல்லாத நிலையில் காணப்படுவாயானால் எனக்கு ஒரு வீடு தேவை என்று சொல்ல நீ விரும்புவாய் அல்லவா?
ஆம், அந்த வீட்டிற்கு ஒரு சாவி உண்டு. அந்த சாவியின் பெயர் இயேசுவினிடத்தில் வா என்பதே. ஒருவேளை இவ்விதமான ஒரு வீட்டில் நான் வாசம் பண்ணும்படி நான் சுத்தமானவன் அல்ல, அழுக்கும் கந்தையும் படிந்தவன் என்று சொல்லுகிறாயா? கவலைப்படாதே, அந்த வீட்டில் உனக்கு தேவையான வஸ்திரங்களானது வைக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை உனக்குள்ளாக குற்ற உணர்வும் உன்னைத்தானே உன்னுடைய பாவங்கள் நிமித்தம் ஆக்கினைக்குட்படுத்தப்பட்ட ஆக்கினைக்குட்படுத்தி கொண்ட நிலையில் நீ காணப்படுகிறாயா? ஒருவேளை இந்த வீடு எனக்கு மிகவும் என்னுடைய அளவுக்கு மிஞ்சியதும் நல்லதும் என்று நினைக்கிறாயா? இயேசு கிறிஸ்து உன்னை இந்த வீட்டுக்கு பொருத்தமான நபராக உன்னை மாற்றி விடுவார்.